பசுவதை செய்வோரை தலைகீழாக தொங்கவிடுவோம், பீகாரில் அமித்ஷா பரப்புரை. மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பீகாரில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது என்ன சொல்றாருன்னா, இது சீதாவோட மண்ணு, இங்கே பசுவதையையும் பசு கடத்தல்ல ஈடுபடுறவங்களையும் தலைகீழாக தொங்க விடுவோம், இதுதான் மோடியின் உத்தரவாதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்துக்கு சோஷியல் மீடியாவில் பொதுமக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னா, பசுவதையை நாங்கள் தடுப்போம் அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் உலகத்திலேயே இந்தியா தான் மாட்டிறைச்சி உற்பத்தி ஏற்றுமதியில் நம்பர் 1ஆக இருக்குது, இதை தடுக்க என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தீங்க அப்படின்னு கேள்விகள் எழுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாட்டோட நலன்களுக்காக நீங்கள் என்னென்ன நலத்திட்டங்களை கொண்டு வந்தீங்க, என்னென்ன தீவனங்கள் கொடுத்தீங்க, எவ்வளவு மாடுகளை புதுசாக உற்பத்தி பண்ணீங்க, மாடுகளுக்கான மேய்ச்சல் நிலங்களை எத்தனை ஏக்கர்கள் உற்பத்தி பண்ணீங்க அப்படின்னு சரமாரியான கேள்விகளை எழுப்பிட்டே வராங்க. இந்த நியூஸை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.